ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகம் முழுவதிலும் உள்ள தமிழர்களால் பொங்கல் பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்தியாவின் வடக்கு பகுதியில் அறுவடை திருநாள் என்ற பெயரிலும் சங்கராந்தி என்றும் கொண்டாடப்படுகிறது. தை மாதப்பிறப்பு அவரவரின் கலாச்சாரங்களை கொண்டாடும் பாரம்பரிய திருநாளாகவும் கொண்டாடப்படுகிறது. தை மாதம் முதல் சூரியன் மகர ராசிக்கு வருகிறார். சூரியனின் வடக்கு நோக்கிய நகர்வு உத்தராயணம் என்றும் தெற்கு நோக்கிய நகர்வு தட்சிணாயணம் என்று அழைக்கப்படுகிறது. தை முதல் நாள் உத்தராயணத்தின் துவக்கம் ஆனி மாதம் முடியும் வரை உத்தராயணம். ஆடி மாதம் முதல் மார்கழி முடிய தட்சிணாயணம். உலகிற்கு ஒளி கொடுக்கும் சூரியனின் வடதிசை பயணத்தின் துவக்கம் பொங்கலாக கொண்டாடப்படுகிறது. அனைத்து ஜீவராசிகளின் வாழ்வாதாரத்திற்கு தேவையான ஜீவனை தரும் சூரியனை போற்றும் விதமாகவும் விளைச்சலுக்கும் உழவுத் தொழிலுக்குத் தேவையான உதவிகளை செய்யும் கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பதினான்காம் தேதி போகிப் பண்டிகை துவங்கி ஜனவரி பதினேழாம் தேதி காணும் பொங்கல் வரை மொத்தம் நான்கு நாட்கள் கிராமங்களில் உற்சாகமாக கொண்டாடுவார்கள். எத்தனையோ விதமான திருவிழாக்கள் வந்தாலும் பொங்கல் திருவிழா என்பது அனைவராலும் மகிழ்ச்சி பொங்க இன்றைக்கும் கிராமங்களில் சிறப்பாக வீடுகளில் கொண்டாடப்படும் பண்டிகையாக உள்ளது. போகி பண்டிகை மார்கழியின் கடைசி நாளில் கொண்டாடப்படுகிறது. இந்த வழிபாட்டில் இந்திர பகவானை வணங்குவதால் இது இந்திர விழா என்ற பெயரிலும் கொண்டாடப்படுகிறது. விவசாயம் செழிக்க மழை வளத்தை தரும் இந்திரனுக்கு விழா எடுப்பதே போகி பண்டிகை ஆகும். தமிழர்கள் எந்த உலகத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு தைப்பொங்கல் மிக முக்கியமான நாள். எப்பொழுதும் பொங்கல் பண்டிகை வழக்கமாக ஜனவரி பதினான்காம் தேதிதான் கொண்டாடப்படும். பல வருடங்களுக்கு ஒருமுறை மட்டுமே ஜனவரி பதினைந்து கொண்டாடப்படும். அதுபோல இந்த வருடம் ஜனவரி பதினைந்தாம் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த பொங்கல் பொங்கல் பண்டிகை வட இந்தியாவில் மகர சங்கராந்தியாக கொண்டாடப்படுகிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் வருடம் ஜனவரி பதினைந்து தை மாதம் ஒன்றாம் நாள் திங்கட்கிழமை அன்று வீட்டு வாசலில் பொங்கல் வைக்க நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை அல்லது காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து மணி வரை பொங்கல் வைக்கலாம். இந்த தைப்பொங்கல் நாளில் நாம் அதிகாலையில் எழுந்து குளித்து வாய்ப்பு உள்ளவர்கள் புது ஆடைகள் அணிந்து சூரிய பகவானை வழிபடுங்கள். கிராமங்களில் மக்கள் இந்த தைப்பொங்கலை வீட்டு வாசலில் கிழக்கு நோக்கி பொங்கல் வைப்பார்கள். கரும்பு, காய்கறிகள், பழங்கள், கிழங்குகள் படைத்து சூரியனை வழிபடுவார்கள். இயற்கையை வழிபடுவதன் மூலம் செல்வ வளம் பெருகும், வாழ்வும் செழிக்கும் என்பது நம்பிக்கை. மாட்டுப் பொங்கல் அன்று விவசாயம் செழிக்க உதவி செய்யும் கால்நடைகளுக்கு நன்றி சொல்லும் விதமாக கொண்டாடப்படுகிறது. ஜனவரி பதினாறு தை மாதம் இரண்டாம் தேதி மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. ஆடு மாடுகளை வளர்ப்பவர்கள் மாட்டு தொழுவத்தை சுத்தம் செய்து கோலமிட்டு சாம்பிராணி புகை போட்டு கால்நடைகளை அலங்கரிக்க வேண்டும். வாய்ப்பு உள்ளவர்கள் பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை மாட்டுத் தொழுவத்தில் பொங்கலிடலாம். மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை பொங்கல் வைக்கலாம். மாட்டுப் பொங்கல் அன்று மாடு இல்லாதவர்கள் அருகில் இருக்கும் கோசலை செல்லுங்கள். வாழைப்பழம், அருகம்புல்லு, அகத்திக்கீரை ஏதாவது உணவு கொடுங்கள் அல்லது கோசாலைக்கு பணம் கொடுங்கள். இது உங்கள் கரும வினை குறைய வழி கிடைக்கும். எப்படி பொங்கல் வைப்பது வாங்க பார்க்கலாம். புதிய மண்பானை அல்லது பித்தளை பொங்கல் பானையில் மஞ்சள், குங்குமம் வைத்து அதன் வாய்ப்பகுதியில் இஞ்சி, மஞ்சள் கொத்துக்களையும் பூக்களையும் சுற்றி வைத்து அடுப்பில் வைக்க வேண்டும். வாசலில் அடுப்பு வைத்து சூரியனுக்கு முன் பொங்கல் வைப்பது சிறப்பானது. முடியாதவர்கள் வீட்டிற்குள் வைக்கலாம். பொங்கல் வைத்த பிறகு வாழை இலை பரப்பி சர்க்கரை பொங்கல், பாயசம், வடை, கரும்பு, பலவிதமான பழங்கள் வைத்து நல்ல நேரம் முடிவதற்குள் பூஜை செய்வது சிறப்பானதாகும். இவை மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களாக கருதப்படுவதால் இவற்றை வைத்து பூஜை செய்தால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். அவர் அவர் வசதிக்கு ஏற்ப ராகு காலம், யமகண்டம் தவிர்த்து புதிய பானையில் புதிய அரிசியில் பொங்கி வரும் பொங்கலைப் போல் நம்முடைய வாழ்விலும் ஆனந்தமும் செல்வ வளமும் நிறைந்து பொங்கி வர வேண்டுமென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடுங்கள்.